இன்றைய பிரார்த்தனை. ஆண்டவரிடம் இன்றைய நாளில் ஏற்படும் தடைகளை நீக்கி ஆசீர்வாதம் பெறுவதற்கான ஜெபம். இறைவனிடம் ஜெபிக்க உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். கர்த்தரே, இன்று நான் உம்மிடம் வருகின்றேன். உமது அருளால் எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். எனது வேலை, நிதி, உறவுகள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றில் நான் எதிர்கொள்ளும் அனைத்து தடைகளையும் நீக்கி புதிய வாய்ப்புகளை திறக்கும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். உமக்காக நான் செய்யும் ஒவ்வொரு காரியமும் நலனில் நிறைவேறட்டும். கர்த்தரே, என் வேலைகளில் ஏற்படும் தடை, நிதி நெருக்கடி மற்றும் தொழில்முறை சிக்கல்களை நீக்கி நீங்கள் தந்த புதிய வாய்ப்புகளை பெற எனக்கு ஆற்றல் அளிப்பீர். எந்தவிதமான மந்த நிலையும் நிச்சயமட்டதையும் நீக்கி உங்கள் வழிகாட்டுதலின் கீழ் செழிக்கச் செய்யும் ஆசீர்வாதங்களை தந்தருள்வீர். என் உறவுகளில் ஏற்படும் எந்தவொரு மோதல்களும் தவறான புரிதல்களும் நீங்கும் முறையில் என் அன்புக்குரியவர்கள், நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுக்கான உங்கள் அருளை கேட்கிறேன். எங்கள் உறவுகளில் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் அன்பு நிலவட்டும். எந்தவிதமான வெறுப்பு அல்லது கோபங்களை நீக்கவும் எங்கள் உள்ளங்களில் ஒற்றுமையை மீட்டெடுக்கவும் நீங்கள் உதவ வேண்டும். ஆன்மீகமாக சில சமயங்களில் நான் உங்களை அணுக முடியாமல் உணர்கிறேன். என் நம்பிக்கையை புதுப்பிக்கவும் உங்களுடன் வலுவாக இணைந்திருக்க உதவவும் நான் வேண்டுகிறேன். உங்கள் வார்த்தையில் என் நம்பிக்கையை புதுப்பிக்க துணை புரிவீராக. மனதில் ஏற்படும் சந்தேகங்கள், சோர்வுகள், உணர்ச்சி பிரச்சினைகள் அனைத்தையும் நீக்கி உம் பரிசுத்த ஆவியின் ஆற்றலால் எனக்கு வலிமை தந்து என் ஆன்மீக நம்பிக்கையை வளர்த்தருள்வீர். உடல்நலத்தில் சிக்கல் இருந்தால் அல்லது என் அன்பிற்குரியவர்கள் உடல்நல பிரச்சினையை எதிர்நோக்கினால் உமது குணப்படுத்தும் கையை அவர்கள் மீது வையுங்கள். உடல், மன, ஆன்ம நலனில் நிறைவுற்ற வாழ்வை வாழும் அருளை உம்மிடம் வேண்டிக்கொள்கிறேன். சோதனைகள் வந்தாலும் தைரியமாக நிலைத்திருக்க உமதருளை தந்தருள்வீர். என் கனவுகள் மற்றும் திட்டங்களை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். அவை அனைத்தும் சிக்கல்களில் சிக்கிக் கொண்டுள்ளன போலவே தோன்றுகிறது. எனக்கு தெளிவுத்திறனை வழங்கவும் என் திசையில் முன்னேறும்படி எனக்கு உதவவும். எனது வழியில் நல்ல மனிதர்கள் மற்றும் வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கள். என் பயணத்தில் ஏற்படும் தடைகளை நீக்கி பாதையில் என்னை வழிநடத்துமாறு பிரார்த்திக்கிறேன். உங்கள் ஆசீர்வாதத்துடன் என் முயற்சிகள் வெற்றியடையட்டும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உங்கள் அருளால் வலிமை பெற்றேன்.
ஆன்மீக, உணர்ச்சி மற்றும் உடல் ரீதியாக ஏற்படும் எந்தவிதமான தடைகளையும் நீக்கி, நீங்கள் திறந்த கதவுகள் வழியாக வாழ்கின்ற வழிகளை பெற ஆற்றல் தாருங்கள். உமது தெய்வீக ஒளி எனக்கு வழிகாட்ட வேண்டும். உங்கள் ஆசீர்வாதம் இன்றைய நாளில் எனக்கு தேவை. எனது எல்லா முயற்சிகளிலும் உமது கைகளால் ஆசீர்வதித்தருளும். நான் உங்களை நம்புகிறேன். உமது பேரில் வாழ்ந்து எங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும்.
கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.